எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர். காட்டவா? இன்னைக்கு இந்த குச்சியை வச்சு தான் நம்ம ஒரு சூப்பரான ஆக்டிவிட்டி பண்ண போறோம். நீங்க ஒரு டீம், நீங்க ஒரு டீம், சரியா? இப்போ இந்த குச்சிகள்லாம் ஒரே அளவுல இருக்குதா? இல்ல இல்லையா? வெவ்வேறு அளவுல இருக்கு. இப்படி வெவ்வேறு நீளத்துல இருக்கக்கூடிய குச்சிகளை ஒரு குழுவுக்கு 20 குச்சிகள் வீதமா கொடுக்க போறேன், சரியா? இந்த குச்சிகளை வச்சு நீங்க ஒவ்வொரு குழுவும் ஐந்தைந்து நாற்கரங்களை உருவாக்கணும். எத்தனை நாற்கரங்களை உருவாக்கணும்? சூப்பர். அதுக்கு பிறகு நான் உங்களுக்கு ஒரு அளவுகோல் கொடுப்பேன். ஒவ்வொரு டீமுக்கும் ஒவ்வொரு அளவுகோல் கொடுப்பேன். இது எதுக்கு? எதை அளந்து பார்க்கறதுக்கு? வடிவங்கள். நீங்க உருவாக்கி இருக்கக்கூடிய வடிவங்களுடைய அனைத்து பக்கத்தையும் அளந்து உங்களுடைய நோட்ல எழுதிக்கணும், சரியா? ரெண்டு டீமும் ரெடியா இருக்கிறீங்களா? சூப்பர், செய்ய ஆரம்பிங்க. Very good, super. சரி, இப்ப எத்தனை வடிவங்களை உருவாக்கி இருக்கீங்க? 5 வடிவங்களை. 5 வடிவங்களுடைய 4 பக்க நீளத்தையும் அளந்து எழுதுங்க, சரியா? எழுதுங்க பாப்போம்.
வெரி குட், பிரமாதமா செஞ்சிட்டீங்களே, சூப்பர். வெவ்வேறு நாற்கரங்களை வேற வேற அளவுகளில் செஞ்சிருக்கீங்களா? எழுதியிருக்கிறது சூப்பர். ஆனா பாப்பா சென்டிமீட்டரை எண்களுக்கு பின்னாடி போடணும், சரியா? இப்ப 48 சென்டிமீட்டர் அப்படின்னு போடணும், சரியா? எழுதுங்க, சரிப்படுத்துங்க. எல்லாரும் சூப்பரா பண்ணிட்டு இருக்கீங்களேப்பா, வெரி குட். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கா? எப்படி இருக்கு செய்யும் போது? முடிச்சிட்டீங்களா? சூப்பர். எப்படி கத்துக்கிட்டோம்? ஈஸியா கத்துக்கிட்டோம். எஸ்தருக்கு நல்லா கை தட்டிருங்க. சூப்பர் சூப்பர், வெரி குட்பா. இந்த குரூப் வேற லெவல்ல செஞ்சிருக்கிறீங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சூப்பர். சரி, ரெண்டு குழுவுமே குச்சிகளை பயன்படுத்தி நிறைய வடிவங்களை செஞ்சு அந்த வடிவங்களுடைய சுற்றளவை அளந்து கண்டுபிடிச்சோம் இல்லையா? ரொம்ப பிரமாதமா செஞ்சீங்க. நமக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லி பாராட்டிக்கலாமா? Super, very good. இப்ப 4ஆம் வகுப்பு நீங்க மட்டும் உங்க கையில இருக்கக்கூடிய பயிற்சி தாளை வந்து நீங்க செய்ய போறீங்க, சரிங்களா? இப்ப நம்ம வந்து அந்த செயல்பாட்டை தொடர்ந்து செய்ய போறோம். சரி, இப்ப நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், கேட்கலாமா? ரெடியா இருக்கிறீங்களா? 4 பக்கமும் ஒரே அளவுள்ள குச்சிகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய வடிவம் என்ன? சூப்பர் பார்க்கலாம், வெரி குட். இந்த சதுரத்தோட சுற்றளவை எப்படி கண்டுபிடிப்பீங்க? அளந்து. வெரி குட், நல்லா கைத்தட்டிருங்க ஸ்டீஃபனுக்கு. சூப்பர். எதிரெதிர் பக்கங்கள் சமமான அளவுடைய குச்சிகளை வச்சு என்ன வடிவம் செய்யலாம்? சூப்பர். அதோட சுற்றளவை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அளந்து எழுதி கூட்டி சொல்லிடலாம். Very good. அதாவது சதுரத்தோடைய சுற்றளவையும் செவ்வகத்தோட சுற்றளவையும் ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்கிறதுக்கான வழியை தேடுறதுக்கு முன்னாடி நான் உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போறேன். செந்தில்னு ஒரு விவசாயி இருந்தார். அவர் அவரோட தோட்டத்துக்கு வந்துட்டு முள்வேலி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சாராம். நேரா தோட்டத்துக்கு போய் வேகமா ஒரு பக்கத்தை மட்டும் அளந்துட்டு கடகடன்னு கடைக்கு போயிட்டார். கடைக்கு போய் முள்வேலி அமைக்கிறதுக்கு தேவையான கம்பிகளை கரெக்டான அளவுல வாங்கிட்டு வந்துட்டார். எப்படி? அப்ப அவருடைய தோட்டம் வந்து சதுரமா இருக்கும் அப்படின்றீங்களா? அதனால ஒரு பக்கம் அளந்தா போதும் அப்படின்னு சொல்றீங்க. சரி, சூப்பர், ரொம்ப புத்திசாலித்தனமான பதில். வெரி குட், நல்லா கைத்தட்டிருங்க, சிறப்பு. சரி, ஒருவேளை செந்திலோட தோட்டம் செவ்வகமா இருந்திருந்தா அவர் எத்தனை பக்கத்தை அளந்திருக்கணும்? ஏன் ரெண்டு பக்கத்தை அளக்கணும்? எதிரெதிர் பக்கம் சமமா இருக்குன்றீங்களா? Very good, super.